ஸ்தோத்திரம் நீதிமொழிகள் அதிகாரம் ஏழு என் மகனே நீ என் வார்த்தைகளை காத்து என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்து என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண் மணியைப் போல் காத்துக்கொள் அப்பொழுது பிழைப்பாய் அவைகளை உன் விரல்களில் கட்டி அவைகளை உன் இருதய பலகையில் எழுதிக்கொள் இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய என்னாகிய பரஸ்திக்கு உன்னை விளக்கி காப்பதற்காக ஞானத்தை நோக்கி நீ என் சகோதரி என்றும் புத்தியை பார்த்து நீ என் இனத்தால் என்றும் சொல்வாயாக நான் என் வீட்டின் ஜன்னலருகே நின்று பழகனி வழியாய் பார்த்தபோது பேதையர்களாகிய வாலிபருக்குள்ளே ஒரு புத்தியின வாலிபனை கண்டு அவனை கவனித்தேன் அவன் மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்திலும் இரவின் இருண்ட அந்தகாலத்திலும் அவள் இருக்கும் சந்து கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனான் அப்பொழுது இதோ மேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ அவனுக்கு எதிர்ப்பட்டாள் அவள் வாயாடியும் அடங்காதவளுமானவள் அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை சிலவேளை வேளை வெளியில் இருப்பால் சிலவேளை வீதியில் இருப்பால் சந்துகள் தூரம் பதிவிருப்பாள் அவள் அவனை பிடித்து முத்தஞ்செய்து முகம் நாணாமல் அவனை பார்த்து சமாதான பலிகள் என் மேல் சுமந்திருந்தது இன்றைக்கு தான் என் பொருத்தனைகளை நிறைவேற்றினேன் ஆதலால் நான் உன்னை சந்திக்க புறப்பட்டு உன் முகத்தை ஆவலோடு தேடினேன் இப்பொழுது உன்னை கண்டுபிடித்தேன் என் மஞ்சத்தை இரத்தின கம்பளங்களாலும் எகிப்து தேசத்து விசித்திரமான மெல்லிய வஸ்திரங்களாலும் சிங்காரித்தேன் என் படுக்கையை வெள்ளை போலத்தாலும் சந்தனத்தாலும் லவங்கப்பட்டையாலும் வாசனை கட்டினேன் வா விடிய காலம் வரைக்கும் சம்போகமாயிருப்போம் இன்பங்களினால் கூறிப்போம் புருஷன் வீட்டில் இல்லை தூர பயணம் போனான் பணப்பையை தன் கையிலே கொண்டு போனான் குறிக்கப்பட்ட நாளிலே வீட்டுக்கு வருவான் என்று சொல்லி தன் மிகுதியான இனிய சொற்களால் அவனை வசப்படுத்தி தன் உதடுகளின் மதுர வாக்கினால் அவனை இணங்க பண்ணினாள் உடனே அவன் அவள் பின்னே சென்றான் ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போலும் ஒரு மூடன் விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போலும் ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீ போலும் அவளுக்கு பின்னே போனான் அம்பு அவன் ஈரலை பிளந்தது ஆதலால் பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள் என் வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள் உன் இருதயம் அவள் வழியிலே சாய வேண்டாம் அவள் பாதையிலே மயங்கித் திரியாதே அவள் அநேகரை காயப்படுத்தி விளப்பினாள் பலவான்கள் அநேகரை கொலை செய்தாள் அவள் வீடு பாதாளத்துக்குப் போன் வழி அது மரண அறைகளுக்குள் கொண்டு போய்விடும் ஆமேன்